விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 31ஆம் தேதி, ஓகேங்களா, டிசம்பர் 31. சோளம் ஊனி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10 நாட்கள் ஆக போகுது. ஸோ வயலில் புழு அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. 10 நாள்லேயே வாடா அப்படின்னா 10 நாள்லேயே தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. அதை தான் நாம் இப்போ செக் பண்ண வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட காட்டுறோம் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா மைக்கோ. ஓகே, நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், ஒரு விதையை பயன்படுத்தாதையே நீங்கள் ஏன் இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் கேவலமாலாம் எதுவும் பேசலை, எதற்காக அந்த ஒரு விஷயத்த சொன்னேன் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலி மொத்தமாகவே இந்த சைட்லேருந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி போயிருக்கு. அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், உங்களுக்கே புரியும். நீங்கள் பாருங்கள், இது என்ன லீஃப் மோடில் தான் இருக்குது. லீஃப் மோடில் தான் இருக்குது. ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. கேமரா வேறு பண்ண முடியாதா? இருங்க, இதில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இங்கே இந்த இலையெல்லாம் பாருங்களேன், எந்த அளவுக்கு சாப்பிட்ருக்கு அப்படிங்கிறது இதுலேயே பாருங்கள் தெரியும் எந்த அளவுக்கு சாப்பிட்டு போயிருக்குது அப்படின்னு. கீழே புழுவை கூட சொல்லி காட்டுறாருங்க, கட் பண்ணியே போடுறேன், சொன்னால் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்கள், எம்மா தண்டு வந்து நின்னா இங்கடா, எம்மா பெருசு வந்து நின்னா நான் என்ன பண்ணுறது? கிட்டத்தட்ட 10 நாள் தான் ஆகுது, ஏன்டா ஊனணும் அப்படின்னு ஆகி போயிடுச்சு. இப்போ இது ஒன்று மட்டும் இல்லை, இருங்க, இன்னொருத்தர் இருந்தாங்க கூட, அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. எங்கேயோ பார்த்தனே, இது கூடியே தானே இருந்தாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இழுத்து பார்க்குறேன். இதோ இங்கே பாருங்கள், கீழே போயிட்டாங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். வர இங்கே இப்போ பாருங்கள், தெரியுதா எப்படி போகிறாங்க பாருங்கள், மண்ணுக்குள்ளே எப்படி போகிறாங்க பாருங்கள். எங்கடா போச்சு? மண்ணுக்குள்ளே காணும்டா, இந்த கல் விட்டுருக்குது. எங்கடா மறைஞ்சு மறைஞ்சு போயிடுது, தெரியுதா எப்படி படுத்துருக்குது பாருங்கள்.
அப்படியே வாங்க போய்கிட்டே இருப்போம். இன்னும் வேறு இடத்துல எங்கேயாவது புழு தாக்குதல் இருக்குதான்னு பார்ப்போம். தாக்குதல் இருக்குதான்னு பார்க்கறதுக்குலாம் இல்லை, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரம் இருக்கு இல்லையா, 1 2 மூணாவது தென்னை மரம். இந்த மூணாவது தென்னை மரத்துலேருந்து மைக்கோ ஊனிடுறேன். ஸோ அதுதான் இப்போ இங்கே பெரும் பிரச்சனையாகிடுச்சுங்களா. இங்கே பாருங்கள், இதுவும் மைக்கோ தான். எந்த அளவுக்கு சாப்பிட்ருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இதுலேயும் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அதான் ஃபுல்லாகவே முடிச்சிருச்சு. அப்புறம் அங்கே என்ன இருக்க போகுது இதுக்கு மேலே? அதில் அடி மட்டும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அங்கே ஒன்றும் இருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை இதுக்கு மேலே. கிட்டத்தட்ட 10வது நாளே இது மாதிரினா எப்படி இந்த வருஷம் பண்ணுறது? வீடியோவில் கூவி கூவி சொல்லிவிட்டு நீ ஏன்டா மைக்கோ ஒன்றுன்னு கேட்குற மாதிரி இருக்குது. இப்போ என்ன திருப்பி கேட்குற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது? சரி ஊனி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு ஊனினேன். இருந்தாலும் அடி செம்ம அடி தான் மைக்கோவில். மைக்கோ மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்குது. என்னன்னு தெரில. இதில் இன்னொரு விஷயத்த சொல்லவா, டெலிகேட் அடிச்சிட்டேன். அடிச்சுமே அப்படி தான் இருக்குது. டெலிகேட் வந்து பார்த்திங்கன்னா முந்தா நேற்று காலையில் அடித்தேன். 2 நாள் ஆகுது டெலிகேட் அடித்து. ஆனால் ஒரு புழு கூடமா சாவ கிடையாது இந்த செகண்ட் வரைக்கும். 2 நாள் ஆகுது. கிட்டத்தட்ட 8வது 9வது நாள், அதாவது இன்றைக்கி என்ன 31, 28ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நான் அடித்தேன் டெலிகேட்டு. ஒரு புழு கூடமும் இன்னுமே சாவ கிடையாது. இது என்னன்னு சொல்ல, அது ஒரிஜினல் டெலிகேட்டாக டூப்ளிகேட் டெலிகேட்டாக அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் அடித்ததே. அப்படி அடிச்சுமே கூட வந்து பார்த்திங்கன்னா சாகவே இல்லை. பாருங்க, ஃபுல்லாக சாப்பிட்டு வச்சுருக்குது. இதெல்லாம் எப்படி என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நாம வழக்கமாக அடிக்கிற சேமியாவே அடிச்சிருந்துருப்போம் நான் பாட்டில் செவனேன்னு. தேவையில்லாத டெலிகேட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு டெலிகேட்டுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாத நிலமையில் இருக்குது இப்போ. எப்படி சர்வை பண்ணுறதுன்னு தெரியல. இதெல்லாம் பரவாயில்ல, தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா 20 நாளில் 4 மருந்து அடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது, என்ன முட்டுறதா என்ன ஒன்றும் புரியல. ஸோ அடுத்தது என்னடா மருந்து அடிக்க போகிறேன்னு தானே உங்களோட கேள்வி. இந்த பாருங்கள், இதில் நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் வாங்க. எப்படி ஐயா தூங்குறாருன்னு பாருங்கள். ஐயோ கீழே விழுந்துட்டாருங்க. இந்த இங்கே பாருங்கள். எங்கே ஐயா போனீங்க?
ஐயோ, மண்ணுக்குள்ளே ஓடிவிட்டார். சரி, ஓகே, கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணுனா எப்படி மக்காசோளம் பயிர் பண்ணுவது? நாம் வேறு பயிர் ஏதாவது பண்ணியிருந்துருக்கலாம் மாட்டேங்குது. தெரியாதத்தனமாக இந்த பிட்டு ஊனிட்டேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ என்ன மருந்து அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். தாக்குதல் செம்ம மோசமாக இருக்குதுங்க. இது வரைக்கும் என் வயலில் இவ்வளோ தாக்குதல் வந்து இருந்து நான் பார்த்ததே இல்லை. புழுவை இவ்வளோ தாக்குதலுக்கு விட்டதும் இல்லை. அதுவும் டெலிகேட் அடித்ததுக்கப்புறமும் இப்படி அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான விஷயமாகவே இருக்குது. ஏன்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஊனாதியே விட்டுருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், டோட்டலாக மண்டடிச்சிட்டு போயிடுச்சு. சொன்னால் கூடமா நம்ப மாட்டீங்கன்னு தான் வீடியோவோடையே போடுறேன். என்னடா சதீஷு காது குத்துற அப்படிம்பீங்க. ராஜா உள்ளே வராரு, தெரியுதா உங்களுக்கு? வராரு பாருங்கள் ராஜா வெளியே. பாருங்க, கரெக்டாக 10-13 நாளில் இவ்வளோ பெரிய புழு சோளத்தில் இருந்தால் எப்படி ஆகிறது? இதில் இது வேறு குட்டி வேறு போட்டுருக்குது. வாக்காளி ஒன்றை கொள்றதே எனக்கு பெரும்பாடாக இருக்குது. இதில் குட்டி வேறு போட்டு வச்சுருக்குறேன். என்ன பண்ணுறது? இந்த கொசுவை பிடிச்சி உலக்கையில் போட்டு நங்கு நங்குன்னு அடித்தா செத்து போயிடுங்கிற மாரி இப்படி வச்சு இப்படி அழுத்தினா நங்கு நங்குன்னு அழுத்தினா செத்து போயிடும். அப்பயும் சாவலியே. சரி, போட்டு தள்ளுருவோம். இப்படி நசுக்குனீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. இப்படி ஒவ்வொரு புழுவாக ஒவ்வொரு செடியாக தேடி கொண்டுக்கிட்டு தான் வரணும் மாட்டுக்குது. நிலைமை இவ்வளோ மோசமாக போயிடுச்சே. எப்பா நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா என்ன மருந்து அடிக்கலான்னு சொல்லுங்கப்பா. எல்லாம் டெலிகேட் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த மருந்தெல்லாம் அடித்தே இப்படி தான் இருக்குது 10 நாளைக்குள்ளேயே. நீங்கள் என்ன மருந்து அடிக்கிறதுன்னு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நான் சேமியாவும் கராத்தாவும் கலந்து ஒரு போடு போட்டுடலான்னு இருக்கிறேன். நல்லா சேமியா ஒரு டேங்குக்கு 20 கிராமு, வெல்லம் ஒரு கிலோ 10 டேங்குக்கு. இந்தா இதில் பாருங்கள், தெரியுதா? இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஐயோ, எறும்பு கடிக்குது. இவ்வளோ இருந்தால் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, செத்துப்போ. ஸோ அதாங்க சேமியா, கராத்தா, அப்படி இல்லைன்னா ப்ரொஃபனாபாஸ் சைப்பர்மெத்தேன் கூட வெல்லம் பசை போட்டு நொறுக்கி விடலான் இருக்கிறேன். வேறு வழி இல்லை. இதில் என்ன பிரச்சனைனா அந்த காற்றுக்கே வேறு புழு வருங்க. காற்று வேறு சிலு சிலு சிலுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குதா, ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு. அந்த காற்றுக்கே கூடமா புழு வரும். என்னடா காது குத்துறான்னா வரும். நீங்கள் நல்லா கேட்டு பாருங்கள், நல்லா விவசாயிகள்ட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்கள். அந்த சிலு சிலுன்னு வர காற்றுக்கோசரமே புழு வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, டெலிகேட் அடித்தே கேட்கல. பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு. அடுத்து சொன்ன மருந்து தான் அடிக்க போகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் டைப் பண்ணுங்கள். நாளைக்கு அடிக்க போகிறேன், 1ஆம் தேதி அடிக்க போகிறேன். இன்றைக்கி ஈவினிங் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் ஆகிடும். ஓகேங்களா? வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எடுத்துக்குள்ள ஒரு நல்ல சஜஷன் வந்துச்சு அப்படின்னா அதை செக் பண்ணி பார்க்கலாம்.